அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இப்பொழுது நாச்சியார் கோவில் வந்திருக்கிறோம். நாச்சியார் கோவில் திவ்ய தேசம். இந்த கல் கருடன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ஸ்தலத்துக்கு வந்திருக்கோம். நாச்சியார் கோவில், கும்பகோணம் மாவட்டம். கோபுர தரிசனம் ஆச்சு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா கொடிமரம், துவஜஸ்தம்பம் என்று அழைக்கப்படும் கொடிமரம். உள்ளே போய் எடுக்க முடியுமான்னு தெரியல, இங்கிருந்து காமிக்கிறேன். முதல்ல துவஜஸ்தம்பம். அங்கே உள்ளுக்குள்ள மேலே கருவறை தெரியுது. நாச்சியார் கோவில் திவ்ய தேசம். நாச்சியார் திருக்கோவில். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படிக்கட்டு ஏறி போகிறது, ஒரு பதினாலு படிக்கட்டு. அதுக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் சன்னதி சரி தெரியுது. அதுக்கு இந்த பதினாலு படிக்கு அப்புறம் இன்னொரு பதினாலு பதினஞ்சு படி ஏறி ரெண்டாவது நிலையை தாண்டி தான் உள்ளே போகணும். நாச்சியார் கோவில் இந்த கல்கருடன் சன்னதி வந்து பெருமாளுக்கு இடதுபுறம் இருக்கு. இப்போ வந்து ராப்பத்து உற்சவம் நடந்துட்டுருக்கு. அத்தியன்ன உற்சவம் இந்த திருக்கோவிலில் நடந்துட்டுருக்கு. இதுதான் விசேஷம். நல்லா சேவிச்சுக்கோங்க. நின்ற திருக்கோலம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் எப்படி தன்னோட ஃபேமிலியோட குடும்பத்தோடு இருக்காரோ அனி அனிருத்தன் பிரத்யும்னன், அதே மாதிரி இந்த திருக்கோவில்லையும் எழுந்தருளி இருக்கார் பிரம்மாவோட. அற்புதம், ஆனந்தம். நாச்சியார் கோவில் கல்கருடன் திவ்ய தேசம்.